ஆயுறையை எதிர்த்து ஆயுத போராட்டம் நடத்திய போட்டலுக்குரிய ஐயா தளபதி ராமசாமி பண்ணாடி அவர்களுக்கு வீர வணக்க நாள் செலுத்தும் இந்த நல்ல நிகழ்வுக்கு முதலில் எங்களை அழைத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் கோயில் மைதானத்தில் பல நிகழ்ச்சிகளை கலந்து இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சி முக்கியமான நிகழ்ச்சி பல நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் அதே போல் முக்கியமான இதே போல் நிகழ்ச்சி இந்த பகுதிக்கெல்லாம் ஐம்பது வருடமாக பட்டாவே வாங்கி தர முடியல நான் தான் வந்து அமைச்சர் இருக்கும்போது மிக திறமைப்பட்டு இந்த பகுதிக்கு சகோதர வந்து தாய்மார்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்தோம் அந்த நிகழ்ச்சி உண்மையாலுமே முக்கியமான நிகழ்ச்சி சந்தோஷப்படக்கூடிய நிகழ்ச்சி அதே போல் இன்றைக்கு இந்த வீரனின்னால் செலுத்தக்கூடிய நிகழ்ச்சி நம்ம பெருமைகள் கொடக்கூடிய நிகழ்ச்சி அற்புதமான நிகழ்வாக நம்முடைய நம்முடைய ஆங்கில ஏகாதிட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்திய நம்முடைய முன்னோர்கள் பலருக்கு அதில் உங்களுக்கு தெரியும் நம்ம அல்லது சுதந்திரமாக இப்ப வங்கியில் இருந்து இந்த நேரத்தில் மைக் பேசிட்டு இருக்கிறதுனா நம்முடைய முன்னோர்கள் காரணம் நிறைய பேர் ரத்தம் சிந்தி நமக்காக நம்ம நல்லா இருக்கணும் நம்முடைய சந்ததிகள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக ஆங்கிலேயருடைய அடக்குமுறையை எதிர்த்து போராடி ஆங்கிலேயரை துரத்தி அடித்தார்கள் அதுல முன்னணி தளபதியாக இருந்தவர் ஆயிரத்தி எட்நூத்தி நாலுல ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுத போராட்ட போராட்டம் நடத்திய தளபதி ராமசாமி பன்னாடி ஐயா அவர்கள் முக்கியமாக வந்திருக்கு இந்திய சுதந்திர போராட்ட புரட்சிப்படை தளபதி ராமசாமி பண்ணாடி அவர்கள் இன்றைக்கு இருநூத்தி இருபதாவது வீரவணர்களால் விழா நடந்து கொண்டிருக்கிறது அது உண்மையாலுமே மிகப்பெரிய பெருமை புரட்சிப்படை தளபதி ராமசாமி பன்னாடி அவர்களுடைய மறைக்கப்பட்ட வரலாறுகளை அரசின் கவனத்துக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக தான் இந்த நிகழ்ச்சி சொல்லி நல்லா சொன்னாங்க வரும்போதே கிட்ட சொன்னாங்க கண்டிப்பாக ஏனென்றால் நம்ம வந்து நம்ம மட்டுமல்ல இன்னைக்கு நாடு சுதந்திரம் தான் நம்ம வந்து இவ்வளவு சுதந்திரமா இருக்கோம் எல்லாமே பண்ண முடியுது அடிமையா தான் வச்சிருந்தாங்க பல நூறு ஆண்டுகள் அடிமையாக வைத்து அதுக்கு பின்னால் மிக சிரமப்பட்டு காந்தியடிகள் வந்து அகிம்சை வழியிலும் அதே போல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நம்முடைய தளபதி ராம்சா பன்னாடி ஐயா அவர்கள் ரத்தம் சிந்தி ஆங்கிலேயரை ஓட ஓட விரட்டி அடித்து நம்ம சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள் ஆங்கில அரசு பாத்தீங்கன்னா கடுமையான வரி வசூல் சட்டத்தின் அடிப்படையில் விளையாத பூமிகளுக்கு வரி விதித்து வரி கட்ட முடியாத பூமிகள் எல்லாம் பறிமுதல் செய்து தேவேந்திர வேளாளர்களும் இதர சமூக மக்களுக்கு சொல்ல முடியாத கொடுமையை ஆங்கிலேய அரசு செய்தது புரட்சி படை தளபதி ராம்சாமி பன்னாடி அவர்கள் தனக்கு தெய்வீக அதிகாரம் கிடைத்துவிட்டது என்று கூறி காடுகளில் பதுங்கி இருந்து புரட்சியாளர்கள் ஒன்று திரட்டி முறையிலே ஆயுதப்படை வைத்து போராடி கோவையில் இருந்து சேலம் வரையில் ஆங்கிலேயருக்கு சிம்ம மிகப்பெரிய ஒரு வரலாறு இதெல்லாம் இவர் பாத்தீங்கன்னா திப்பு சுல்தானுடனும் அதே போல சுந்தரலங்கிய குடும்பத்துடனும் அதே போல பாத்தீங்கன்னா மறு சகோதரர்களுடனும் அதே போல தீரன் சின்னமலை அவருடன் சேர்ந்து இணைந்து இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி நார்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒற்றுமையாக இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அதுதான் முக்கியத்தில் ஒற்றுமையாக இருந்து சகோதரனாக இருந்து எல்லாருமே நீ போராடி நமக்கு சுதந்திரத்தை பெற்று வந்திருக்காங்க இவரது நினைவினாலே கொண்டாடுவதன் மூலம் வரும் தலைமுறையினை பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிகள் நமக்கு இனி வரக்கூடிய தலைமுறைகளெல்லாம் இதையெல்லாம் நினைவுகூர வேண்டும் நாட்டு பற்றியும் சமூகம் பற்றியும் உருவாக்குவோம் கண்டிப்பாக இந்த வரலாற்றை போற்றுவோம் என்று கூறி இதெல்லாம் இந்த அரசு கண்டிப்பாக கவனமாக எடுத்து இந்த கூட்டத்தின் கூட்டணி கேட்டுக்கொள்வது கண்டிப்பாக நமக்காக போராடிய புரட்சி தளபதி ராமசாஹப் பண்ணாடி அவர்களுடைய வீரவணைக்கினால் போற்றக்கூடியது அவருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா என்னென்ன பெருமை சேர்க்க வேண்டுமோ இன்றைக்கு புரட்சி தலைவர் அம்மா இருக்கும்போது எடப்பாடியா இருக்கும்போது நாங்க பல்வேறு நினைவு பண்ணவங்க கேட்டோம் நிறைய பண்ணோம் அதே போல நம்முடைய ராமசாஹேப் பண்ணாடி அவர்களுக்கு நம்முடைய நடத்தி கொண்டிருக்கூடிய பெரியவர்கள் என்ன உரிமையாக எதிர்பார்க்கிறாங்க கண்டிப்பாக இவருடன் நானும் சேர்ந்து கண்டிப்பாக இந்த அரசுக்கு மட்டுமல்ல கோரிக்கை வைப்போம் நல்ல சூழ்நிலை வரும்பொழுது கண்டிப்பாக என்ன கோரிக்கை வைத்தாலும் நாங்கள் உதவியாக இருப்போம் என்று சொல்லி சகோதரர் சொன்ன போல அதே போல நம்முடைய செல்வோரம் ஐயா ஊர் பண்ணி அவர் சொன்னது போல கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தில் இப்ப நான் வந்து எதிர்கட்சி கொரோனா நான் தான் உங்களுடைய ஆதரவுல நான் தான் கொரோனாவா இருக்கிறேன் தனி கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கண்டிப்பாக மணிமண்டபத்திற்கு நம்முடைய புரட்சி தளபதி ராமகோபு பண்ணாரி ஐயா அவருடைய மணிமண்டபத்திற்கு கவன தீர்மானத்தை அங்கே நானே கண்டிப்பாக அவர் இந்த சட்டமன்றத்திற்கு கொண்டு வருவேன் என்று